அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கோதை தமிழை ஆண்டாள் என்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். இலக்கியச் செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்கும் உதாரணமாக போற்றப்படுவது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரண்டு நூல்களும். இதனை ஆண்டாள் தனது 15வது வயதில் இயற்றியுள்ளார். இந்த இரண்டு நூல்களையும் படித்தால் கோதையின் தெய்வீகத்தன்மையையும் ஞானத்தையும் நம்மால் உணர முடியும். ஆண்டாள் தமிழகத்திலே 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களிலே இவர் ஒருவரே பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பாவை என்பது மார்கழி மாதத்தில் எப்படி இருக்க வேண்டும், இறைவனை எப்படி தொழுது அருளை பெற வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக ஆண்டாள் பாடிய நூல். இது மொத்தம் 30 பாடல்களை கொண்டது. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பிற்கு 4000 திவ்ய பிரபந்தம் எனப் பெயர். இதிலே 473 முதல் 503 வரை உள்ள பாடல்களின் தொகுப்புதான் திருப்பாவை பாடல்கள். அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை கூறிவிட்டு வைகுந்தம் சென்ற கிருஷ்ண பகவான் தனது பகவத்கீதை இவ்வுலக மக்கள் அனைவரையும் சென்றடைய திருவுளம் கொண்டான். வையகத்து மக்களெல்லாம் பெருமாளின் குழந்தைகளே, அவர்களுக்கும் எளிய முறையில் கீதையின் சரணாகதி தத்துவம் விளங்கச் செய்ய வேண்டும் என்று விரும்பிய பகவான் மகாலட்சுமி தாயாரிடம் நீ சென்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடேன் என்று கூறுகிறார். நீங்கள் அவதாரம் எடுத்த பொழுதெல்லாம் உங்களுடன் பிறவி எடுத்து எடுத்து இளைத்தேன், என்னால் ஆகாது என்று மகாலட்சுமி தாயார் சொல்ல, அப்போது நான் சென்று குழந்தைகளை கரை சேர்க்கிறேன் என்று பூமித்தாயார் வைகுண்டத்தில் இருந்து பூலோகத்திற்கு ஆண்டாளாக அவதரித்து கோதை என பெயர் பெற்றாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.